ஐயா, பள்ளிக்கூட வாழ்க்கை கசக்குது சார். என்னரும் தமிழ் நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலை ஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டிடல் என்னாலோ என்றான் பாரதிதாசன். அந்த என்னால் நன்னால் பொன்னால் தெரியுமா? எங்க பிள்ளைங்க என்னைக்கு பள்ளிக்கூடத்திற்கு நிம்மதியா 9:30 மணிக்கு போய் 4:30 மணிக்கு வீட்டுக்கு வராங்களோ அந்த நாள் தான் சார் நிம்மதியான நாள். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான நாள் இன்னைக்கு இல்லையே சார். அதனால தான் சார் சொல்றேன், பள்ளிக்கூட வாழ்க்கை கசக்குது சார். ஐயா, அப்பெல்லாம் 9:30 மணிக்கு போய் 4:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருந்தோம். ஆனா இன்னைக்கு கோழிக்கு ஒரு நேரத்துல பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் அத்தை ஜாமத்திலேயாச்சும் என் புள்ள வீட்டுக்கு வந்துருவான்ன்ற பயத்தோடையே இன்னைக்கு பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்காங்களே. இப்படிப்பட்ட பள்ளிக்கூட சூழல் எங்களுக்கு கசப்பானதா இருக்குமே தவிர ஒருபோதும் இனிமையா இருக்காது சார். அப்பெல்லாம் நாங்க பள்ளிக்கூடத்துல நட்பை படிச்சோம், பாடத்தை படிக்கல. ஒரு சொட்டு கண்ணீர் விட்டதில்ல. நண்பர்களோடு சந்தோஷமா விளையாடினோம். அடிக்காத ஆசிரியர்கள் வேண்டும், படிக்காத பிள்ளைகளை தரம் பிரிக்காத பள்ளிக்கூடம் வேண்டும், சுமையில்லாத புத்தகப்பை வேண்டும், சுவையான அன்பான ஆசிரியர்கள் வேண்டும். அப்படிப்பட்ட பள்ளிக்கூட வாழ்க்கை தான் இனிக்குமே தவிர ஒருபோதும் அடக்குமுறையை கையாளும் இப்ப இருக்கிற பள்ளிக்கூட வாழ்க்கை ஒருபோதும் உதவாது. அது ஒருபோதும் எங்களுக்கு இனிக்காது. இன்னைக்கு அறநெறி சொல்லி கொடுக்குற வகுப்பு இல்லை. அப்புறம் எங்கிருந்து மாணவன் அறத்தோடையும் நெறியோடையும் வளருவான் சார்? அதனாலதான் மாணவன் ஆசிரியர் கத்தி குத்து, மாணவன் ஆசிரியருக்கு முரண்பாடான உறவுன்னு சொல்றான்னு சொன்னா இப்படிப்பட்ட பள்ளிக்கூட சூழல் எங்களை கசக்குது சார். ஐயா, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் வேணும்னு சொன்னான் பாரதி. ஆனா இன்னைக்கு படிக்காதனுடைய முதுகுல சுமக்கிற புத்தக மூட்டையை விட படிக்கிற பிள்ளைங்களுடைய முதுகுல சுமக்கிற புத்தக சுமை அதிகமா இருக்கு சார். படிக்காதவன் ரோட்ல கஷ்டப்படுறான்னா படிக்கிறவன் புத்தக ஏட்டுல கஷ்டப்படுறான் சார். அதனால தான் சார் சொல்றேன், பள்ளிக்கூட வாழ்க்கை எங்களுக்கு கசப்பா இருக்கு சார். ஐயா, 2.5 வயசுல எங்களை ஸ்கூல்ல சேர்த்து விட்டதுல இருந்து நான் என்ன சாப்பிடணுன்றது அந்த பள்ளிக்கூடம் முடிவு பண்ணுது, நான் என்ன ட்ரெஸ் போகணுன்றது அந்த பள்ளிக்கூடம் முடிவு பண்ணுது, நான் என்ன டைப் கட்டணுன்றது அந்த பள்ளிக்கூடம் முடிவு பண்ணுது, நான் என்ன ஃபேண்ட் போகணுன்றது அந்த பள்ளிக்கூடம் முடிவு பண்ணுது. கடைசி வரைக்கும் நான் என்ன படிக்கணுன்றதை மட்டும் என்னால முடிவு பண்ண முடியலையே சார். அதனால தான் சார் சொல்றேன், இந்த பள்ளிக்கூட வாழ்க்கை கசக்குது சார். ஐயா, இன்னைக்கு 10வது படிச்சா நாங்க படுற பாடு இருக்குது பாரு. உங்க
நீயாவது வந்து சேர்ந்துட்டப்பா. இப்போ 1ஆம் கிளாஸ் சேர்ந்துருக்காங்க பாரு, அவனுங்களை நினச்சா எனக்கு ரத்த கண்ணீர் வடிக்கணும் போல இருக்கு. 3ஆம் கிளாஸில் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வைக்க போகிறாங்களாம் அவனுங்களுக்கு. அவன் என்னத்துக்கு அவன் என்ட்ரன்ஸுங்கிற வார்த்தைக்கே ஸ்பெல்லிங் தெரியாது.
அவனை போய் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுத விட்டு மூணாவதுல ஒரு என்ட்ரன்ஸு, எட்டாவதுல ஒரு என்ட்ரன்ஸு, 10வதுல ஒரு என்ட்ரன்ஸு, 12வதுல ஒரு என்ட்ரன்ஸு, 4 என்ட்ரன்ஸு எழுதணும்னு முடிவு பண்ணி அவனை உள்ளே சொல்கிறப்ப எட்டாவதுக்கு என்ட்ரன்ஸ் எழுதுகிறப்ப அவன் ஜெயிலுக்கு என்ட்ரன்ஸுக்கு போயிடுவான். கண்டிப்பாக யாரையாவது கொலை பண்ணிட்டு போயிடுவான். ஏன்டா படிக்கணும் சந்தோஷமாக இருக்கலான்ட்டு வந்தால் எழுத வச்சுக்கிட்டே இருக்கீங்களாடா, இந்த கொடுமையாடா அப்படி.
தான் படிக்க முடியாத படிப்பை தான் பிள்ளைங்க படிச்சிடணும் தன்னுடைய பொருளாதாரத்தெல்லாம் அடக்க வச்சு இன்னைக்கு படிக்கக்கூடிய சூழல்ல கல்வி வியாபாரம் ஆயிட்டு இருக்கேங்கய்யா. இந்த பள்ளிக்கூட வாழ்க்கை எங்களுக்கு கசப்பா இருக்கு. இந்த பள்ளிக்கூட வாழ்க்கை ஒருபோதும் எங்களுக்கு இனிமையை தராது சார்.